Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வெங்காய பஜ்ஜி, அதாவது ஆனியன் பஜ்ஜி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். அதை இப்படி ரவுண்ட் ரவுண்டாக வர மாதிரிக்கு வெட்டிக்கோங்க. இதே சைடு வெட்டுங்க, ரொம்ப தண்டியாக வெட்டினா கொஞ்சம் நல்லா இருக்காது. இப்படி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிக்கோங்க. அதை இப்படி ரவுண்ட் ரவுண்டாக தனித்தனியாக பிரித்து வச்சுக்கலாம். வச்சுட்டு கடலை மாவு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அடுத்து ஃபுட் கலர் ஆப்ஷன் தேவைன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா வேணாம். அடுத்து வத்தப்பொடி ஒரு ஸ்பூன் உரப்புக்கு தக்கன. அடுத்து உப்பு, காயப்பொடி எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, மீடியமாக தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா இப்படி கரைச்சிக்கோங்க. கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. அடுத்து ஒரு அடுப்பில் எண்ணெயை வச்சு நல்லா ஆயில் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் ஒவ்வொன்றா உள்ளே போட்டு போட்டு எடுத்து உள்ளே முக்கி முக்கி உள்ளே போட்டுக்கலாம். இந்த ஸ்நாக்ஸே வெறும் 5 நிமிஷம் தான் ஆகும். கடகடன்னு செஞ்சிடலாம். குழந்தைங்க கேட்ட நேரம் உடனே செஞ்சு கொடுக்க இது ஈஸியான ஸ்நாக்ஸு. உடனே திருப்பி போட்டுக்கலாம். அது வேக ரொம்ப நேரம் ஆகாது. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ மீதம் உள்ளதையும் போட்டு எடுத்துடலாம் ஒன் பை ஒன்னாக. ஒரு வெங்காயத்துலேயும் நிறைய பஜ்ஜி வரும். ரொம்ப வேக விட்டுறாதீங்க, கருகாமல் எடுத்துருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெங்காய பஜ்ஜி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். உண்மையாக ரொம்பவே சூப்பராக கிறிஸ்பியாக இருந்துச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.